திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 109வது திருப்பதிகம். தலம் திருச்சிரபுரம், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். வாருருவணமுலை மங்கை பங்கன் நீருரு சடை மூடி நிமலனிடம் காருரு கடி பொழில் சூழ்ந்தழகார் சீருரு வளவயல் சிரபுரமே. அங்கமொடு அருமறை அருள் புரிந்தான் திங்களோடரவு அணி திகழ் முடியல் மங்கையோடு இனிதுரை வளநகரம் செங்கையல் மிளிர்வயல் சிரபுரமே. பரிந்தவன் பல்முடி அமரர்க்கு ஆகி திரிந்தவர் புறம் அவை தீயின் வேவ வரிந்த வெஞ்சிலை பிடித்து அடுசரத்தை தெரிந்தவன் வளநகர் சிரபுரமே. நீரணி மேனியன் நீள்மதியோடு ஆரணி சடையினன் அணியிழைவோர் கூரணிந்து இனிதுரை குளிர் நகரம் சேரணி வளவயல் சிரபுரமே. அரும் திரள் ஆவுனர்கள் அரண் அழிய சரம் துறந்து எரி செய்த சங்கரன் ஊர் குறுந்தொடு கோடி வீடு மாதவிகள் திருந்திய புறவணி சிரபுரமே. கலை அவன் மறை அவன் காற்றோடு தீ மலையவன் விண்ணோடு மண்ணும் அவன் கொலை அவன் கொடி மதில் கூட்டழித்த சிலையவன் வளநகர் சிரபுரமே. வானமர் மதியோடு மத்தம் சூடி தானவர் பூரம் எய்த சைவன்னிடம் காணமர் மடமயில் படை பயிலும் தேனமர் பொழில் அணி சிரபுரமே.
மறுத்தவர் திரிபுரம் மாய்ந்தழிய கருத்தவன் கார் அரக்கன் முடிதோள் இருத்தவன் இரும் சின காலனை முன் செருத்தவன் வளநகர் சிரபுரமே. வண்ண நல் மலர் உரை வண்ண நல் மலர் உரை மறையவனும் கண்ணனும் கழல் தொழ கனலுருவாய் விண்ணுற ஓங்கிய விமலனிடம் திண்ண நல் மதில் அணி சிவ சிரபுரமே. வெற்றரை ஊழல்பவர் விரிதுகிலார் கற்றிலர் அற உரை புறன் உரைக்க பற்றிலர் திரிபுரம் மூன்றும் வேவ செற்றவன் வளநகர் சிரபுரமே. அருமறை ஞான சம்பந்தன் அந்தன் சிரபுர நகருரை சிவன் அடியை பரவிய செந்தமிழ் பத்தும் வல்லார் திருவொடு புகழ் மல்கு தேசினரே. திருவொடு புகழ் மல்கு தேசினரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.